ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது மார்ச் ரிஜிஸ்ட்ரு. எஃப்சி இன்சூரன்ஸு நாலு மாதம் நாலு மாதம் கரண்ட்டு. ஒரே ஓனரு. ஒன்று ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் கிலோமீட்ரு. நாலு டயர் எம்ஆர்எஃப் புதுசு. வண்டி தான் கண்டிஷன். நாலே கால் ரூபா கேட்குறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா பேசிதான். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிதம்பரம். பார்ட்டிக்கிட்ட வண்டி இருக்குது. இன்னும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் அவர் பண்ணிக்காமல் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது மார்ச் ரிஜிஸ்ட்ரு. எஃப்சி இன்சூரன்ஸு நாலு மாதம் நாலு மாதம் கரண்ட்டு. ஒரே ஓனரு. ஒன்று ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் கிலோமீட்ரு. நாலு டயர் எம்ஆர்எஃப் புதுசு. வண்டி தான் கண்டிஷன். நாலே கால் ரூபா கேட்குறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா பேசிதான். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிதம்பரம். பார்ட்டிக்கிட்ட வண்டி இருக்குது. இன்னும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் அவர் பண்ணிக்காமல் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு.